உலக அளவில் வேறு எங்குமே இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் மட்டும்தான் நாலாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து நூலகங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. நெற்குப்பையில் நடைபெற்ற நூலகர்களின் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர்கள் பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள உலகம் சுற்றிய தமிழர் சோமலே நினைவு அரசு கிளை நூலகத்தில் நூல்கள் பயன்பாடு குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர் பெருமக்கள் பங்கேற்று ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஓராம் ஆண்டு பிறந்து பல்வேறு வடமொழி இலக்கிய புலவர்கள் இயற்றிய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவரும் தமிழில் பல நூல்களை இயற்றி தமிழக அரசால் மகா மகோபாத்தியாயர் என்ற பட்டம் வழங்கி டேக் தமிழில் பல நூல்களை இயற்றி தமிழக அரசால் மகா மகோபாத்தியாயர் என்ற பட்டம் வழங்கி புகழப்பட்ட தமிழ் ஆர்வலர் பெரும்புலவர் பண்டிதமணியின் வாழ்க்கை குறித்து சொற்பொழிவு நிகழ்த்தினர். தொடர்ந்து நூல்களை பயன்படுத்துவதால் உண்டாகும் சிறப்புகளை குறித்து பேசியதோடு உலகளாவிய அளவில் வேறு எங்குமே இல்லாத அளவிற்கு குறிப்பாக தமிழகத்தில் மட்டும்தான் நாலாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து நூலகங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. எனவே நாம் அன்றாட வாழ்வில் வாழ்க்கைக்கு பயனுள்ள நூல்களை அதிக அளவில் பயன்படுத்துபவர்களாக நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். மேலும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சிறப்பாக பேசிய நூலக வாசகர்களுக்கு நூலகத்தின் சார்பில் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரி முப்பத்தாறு லைப்ரரி நம்ம தமிழ்நாட்டில் சென்ட்ரல் லைப்ரரியாக இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு லைப்ரரி இருக்குது. அதே நேரம் மாதிரி ஆயிரம் சாரி முந்நூற்றி பதினாலு ஃபுல் டைம் பிரான்ச் லைப்ரரி, முழு நேர கிளை நூலகங்கள் முந்நூற்றி பதினாலு முழு நேர கிளை நூலகம் காலை எட்டு டு நைட்டு வரைக்கும் இருக்கு. அது மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு பிரான்ச் லைப்ரரி கிளை நூலகம் லைக் this இந்த மாதிரி நம்ம லைப்ரரி மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு கிளை நூலகங்கள் செயல்படுது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்கள் செயல்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்கள் செயல்படுது. எழுபத்தொன்று மொபைல் லைப்ரரி நடைபெறுது. நடமாடும் நூலகங்கள் சொல்லுங்களேன், எழுபத்தொரு மொபைல் நூலகம் வருது. எழுநூற்றி எழுபத்தொன்று பிடிஎல் பார்ட் டைம் லைப்ரரி பகுதி நேர நூலகங்கள் மொத்தம் செயல்படுது. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு நூலகங்கள் செயல்படுகிறது. சரிங்களா?
தம்பி இங்கிட்டு வந்துடுறா எல்லாம் போகிறோம்.
இது ஒன்றும் பரீட்சை இல்லை. இப்பவே சொல்லிட்டு போகணும். அடுத்த மாதம் கலந்துரையாடல் நான் பங்கு பெற்றேன், அது மாதிரி உங்க ஃப்ரெண்டை சேர்த்து விடணும் நீங்க.